நல்ல காலம் பிறக்குது. நான் சொன்னபடி எல்லாம் செஞ்சிட்டீங்களா?
செஞ்சுட்டேன் சாமி.
ஆ.
சாமி, வயிற்று வலி உயிர் போகுது சாமி.
ஓ, வயிற்று வலியா? எத்தனை நாளா? ஜெய் ஜக்கம்மா. ம்.
யாரா அவன்?
ஜக்கம்மா,
பழைய சிலையை தலையில சுத்தி பேசிக்கிட்டு இருக்கியா?
மை தடவுனே இப்ப எப்படியா இருக்கு?
ஏய், மைய தடவுனா கருப்பா தான்டா இருக்கும். இந்த என்னன்னு பாத்தியா நீ? கண்ணுக்கு போடுற மைய மூணு டப்பா ஒன்னாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து தெருவுக்கு ஐம்பது நூறு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் வைத்தியத்தை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க நீ. அறிவு இருக்காயா அவனுக்கெல்லாம்? கம்ப்யூட்டர் காலத்துல அரை மணி நேரத்துல அஞ்சு லட்சம் வியாதிய போய்கிட்டு இருக்கேன். அதை விட்டுவிட்டு இவன் உடுக்கையில வைத்தியம் கேட்கறியே.
சும்மா இருங்க தம்பி, வைத்தியம் பார்த்து நாங்க வாழ வழி சொல்லிட்டு இருக்காரு.
யார் இவன்? இவனுக்கே வழி இல்லாம தானே உடுக்கை தூக்கிட்டு வெளியே வந்துட்டான்.
ஜக்கம்மா,
எதுக்குமே பயப்படாத என்னையவே ஒரே கத்து கத்தி தப்ப வச்சு புட்டிய. பாவம் அந்த அப்ராணி பையனா நீ என்ன போடு போட்டு வச்சிருப்ப. டேய், மூக்காந்தண்டைய சேர்த்து ஒரே குத்து குத்துனேன்னு வச்சுக்க. ஆஹா,
ஜெய் ஜக்கம்மா.
என்னடா குத்த வேலை ரத்தம் வருது? இதுக்கு தாண்டா சொல்றது ஏன் வாயில விழுகாதீங்கன்னு.
டேய், இந்த ரத்த வாயால சொல்றேன், எண்ணி எட்டே நாள்ல உனக்கு பைத்தியம் முடிச்சு ரோடு ரோடா அலையல நான் இந்த உடுக்கடிக்கிறே விட்டுறேன்டா.
என்ன அப்படியா?
ம்.
இந்த உடுக்கைய நீ அடிக்கலைன்னா உலகத்துல பொழுதே விடியாது.
ம்.
ஐயோ, சாம கொடங்கி வாயில விழுந்துட்டானே, என்ன?